எறும்பு வழிபட்ட தலம்தான் எறும்பீஸ்வரர் ஆலயம். யானையும் சிலந்தியும் சிவபெருமானை வழிபட்ட இடம்தான் திருவானைக்கோவில். bakthi இல்லாமல் இருக்கக்கூடிய மனிதன் முழுமை மனிதனாகவே இருக்க மாட்டான்ங்கிறது என்னுடைய கருத்து. ஒரு முறை முருகான்னு சொன்னா அந்த எனர்ஜியும் அந்த ஆற்றலும் சொல்லி பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும். பல பேர் வந்து நான் நடுநிசியில தான் தூங்குவேன், மத்தியானம் தான் எந்திரிப்பேன்னு சொல்றத ஒரு ஃபேஷனா நினைச்சிட்டு இருக்காங்க. அது ஆரோக்கியத்துக்கும் நல்லதில்லை, மனநலத்துக்கும் நல்லது கிடையாது. அப்ப முருகனும் அப்படித்தான். வேற யாரும் அவனை பட்டை தீட்டவன், அவன் இயற்கையிலேயே அப்படி ஒளியா வந்தது. நம்ம தமிழ்ல இருக்கக்கூடிய பெரிய சிறப்பு மெல்லினம், இடையினம், வல்லினம். இந்த மெல்லினத்துக்குள்ள இருக்கக்கூடிய மு, இடையினத்துல இருக்கக்கூடிய ரு, வல்லினத்துல இருக்கக்கூடிய கு, இந்த மூன்றும் இணைந்ததுதான் முருகு.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் பிரபல ஆன்மீக இலக்கிய சுய முன்னேற்ற பேச்சாளர், தமிழகம் முழுவதும் ஏராளமான இயல் பட்டிமன்றங்களையும் இசை பட்டிமன்றங்களையும் நடுவர் பொறுப்பேற்று மிகச் சிறப்பாக நடத்தி வரக்கூடியவங்க, நேர்முக வர்ணனையாளர், புதுக்கோட்டை கம்பன் கழகத்தில் துவங்கி புதுடெல்லி கம்பன் கழகம் வரைக்கும் முக்கிய பொறுப்பேற்று கம்பனுடைய புகழை ஒருபுறமும் நல்ல தமிழ்ல தமிழ் கூறும் நல்லுலகம் முழுவதும் பக்தியை மறுபுறமும் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தவங்க. இன்னைக்கு இலக்கிய உலகத்தில் பட்டிமன்ற துறையில் பல பேச்சாளர்கள் கொடிகட்டி பறக்கிறாங்க. அவங்க எல்லாருமே இவங்களுடைய தலைமையில் பேசினவங்க தான். சிறியவனும் இவங்களுடைய தலைமையில் ஒரு இரண்டு மேடைகள் பேசியிருக்கேங்கிறத இந்த நேரத்தில் பெருமையோட பதிவு பண்ணிக்கொண்டு புதுக்கோட்டையைச் சேர்ந்த பைந்தமிழ் செல்வி ச பாரதி அம்மா அவர்கள் நம்மளோடு இணைஞ்சிருக்காங்க. அம்மா வணக்கம்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்?
நல்லா இருக்கீங்க?
நலமா இருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சி.
ம்
நீண்ட நெடுங்காலமாக பல நேர்முக வர்ணனைகள், பட்டிமன்றங்கள் அப்படின்னு தமிழையும் பக்தியையும் மிக சிறப்பாக பரப்பக்கூடிய ஒரு ஒப்பற்ற பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க.
ம்
உங்களை நேர்காணல் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு திருவருள் டிவி மூலமாக எனக்கு கிடைச்சிருக்கிறத நான் ரொம்ப பெருமையாக கருதுகிறேன் அம்மா.
எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அஹ் bakthi மார்க்கத்துல இவ்வளவு இளைஞர்கள், அதுவும் ஊடகத்துறையில இவ்வளவு ஒரு உத்வேகத்தோடு பணியாற்றுறதை பார்க்குற போது உண்மையிலேயே ரொம்ப பெருமையாக இருக்கு. நிகழ்ச்சிக்கு என்னை அழைச்சதுல ரொம்ப ரொம்ப நன்றி. திருவருள் டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.
<laughs> ம்
இப்போ நம்பிக்கை அப்படிங்கிறது மனிதனுக்கு மனிதன் மாறுபடும். ஒருத்தவங்க நம்புற விஷயத்த இன்னொருத்தவங்க நம்ப மாட்டாங்க. கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசும்போது சில பேர் ஒரு குறிப்பிட்ட கடவுளை பின்தொடருவாங்க, பற்றிக்கிட்டு எல்லா நேரங்கள்லையும் அந்த கடவுளை நினைத்து கொண்டு பயணிப்பாங்க. இது ஒரு சாரார். இன்னும் சில பேர் கடவுள் நம்பிக்கை பெருசா இருக்காது, ஆனால் நமக்கு மேலே ஒரு sakthi இருக்கு அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையோடு இருப்பாங்க. இன்னும் சில பேர் கஷ்டம் வரும்போது மட்டும் கடவுள் நினைப்பாங்க, மற்ற நேரத்தில் கும்பிட மாட்டாங்க சாமியை. இப்படி பல வகையாக நம்ம பார்க்குறோம். இப்போ இன்றைய சூழல்ல ஒரு மனிதனுக்கு bakthi அப்படிங்கிறது எந்த அளவுக்கு தேவை, இறையருள் அப்படிங்கிறது ஒரு மனிதனை எப்படியெல்லாம் நெறிப்படுத்தி வழிப்படுத்தி கொண்டு போகுது வாழ்க்கையில அப்படிங்கிறத ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக நீங்க நம்ம திருவருள் டிவி நேயர்களுக்கு சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்ல கேள்வி. bakthi அது இல்லாத உயிரினமே இல்லைன்னு சொல்லலாம். நம்முடைய ஆன்மீக மரபுப்படி மனிதன் மட்டுமல்ல, பல ஜீவராசிகள் உலகம் முழுவதும் பிரபஞ்சம் முழுவதும் bakthi செஞ்ச அந்த புராண கதைகள், வரலாற்று சம்பவங்கள் நம்ம திருக்கோயில்களை பார்க்கிற போது தெரியும். எறும்பு வழிபட்ட தலம்தான் எறும்பீஸ்வரர் ஆலயம். யானையும் சிலந்தியும் சிவபெருமானை வழிபட்ட இடம்தான் திருவானைக்கோவில். இப்படி உலகம் முழுக்க திருப்பாம்புரம் என்று ஆதிசேஷனால வழிபடப்பட்ட இடம்தான் திருப்பாம்புரம். அந்த மாதிரியான தலங்கள் எல்லாம். அதனால உயிர் என்ற ஒன்று இந்த உலகத்துல பிறந்தாச்சுனாலே அது இறைவன் அருளால மட்டும்தான். நானே தோன்றினேன்னு சொல்ற ஆளு யாரும் கிடையாது. இறைவனே வந்து பல அவதாரங்கள்ல ஒரு தாயினுடைய வயிற்றுல வந்து அவதரிச்சதை தான் நம்ம தேசம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அப்ப bakthi இல்லாமல் இருக்கக்கூடிய மனிதன் முழுமை மனிதனாகவே இருக்க மாட்டான்ங்கிறது என்னுடைய கருத்து.
கண்டிப்பா.
ஆஹ் எதுலையாவது ஒண்ணுல நம்பிக்கை இருக்கணும். படைச்சவன் மேல இருக்கணும், அல்லது ஒரு பிரபஞ்ச சக்தியின் மேல இருக்கணும். இந்த உருவம் உள்ள இந்த தெய்வம் தான் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. அது என்ன அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு சின்ன உருவம். அப்புறம் உங்களுக்கு ஆஞ்சநேயரை பிடிக்கலாம், கிருஷ்ணரை பிடிக்கலாம், முருகனை பிடிக்கலாம், எந்த தெய்வத்தை பிடிக்கலாம், மாரியம்மன், காளியம்மன், யாரை வேணாலும் வணங்கலாம் நம்ம. அது நமக்கு மனசுக்கு நெருக்கமான ஒண்ணு. இப்ப இப்படி சொன்னா இன்னும் எளிமையா இருக்கும்னு நினைக்கிறேன். உலகத்துல இருக்கிற எல்லா பெரியவங்களும் நமக்கு அப்பா அம்மா ஸ்தானம் தான். அவங்கள நம்ம மதிக்கிறோம்ல.
ம்.
ஆனா நம்ம அப்பா அம்மான்னு வரும்போது அது நமக்கு வந்து நெருக்கமான ஒரு உறவு தானே.
கண்டிப்பா.
நம்ம இதயத்துக்கு நெருக்கமானவங்க, அவங்க மூலமா நாம இங்க வந்திருக்கோம். அது போலதான் உலகத்துல எல்லா விதமான பலவிதமான தெய்வங்கள் இருக்கு. இந்தியாவில மட்டுமல்ல, எந்த தேசத்திலையும் உண்டு. ஆனால் நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வடிவம், ஒரு ஈஸி டு அப்ரோச்னு சொல்லுவோம்ல, அத மாதிரி நம்ம மனசுக்கு நெருக்கமான ஒன்றை இறுக்கி பிடிச்சிக்கிறது வந்து நமக்கு நல்லது.
ம். நிச்சயமா.
அதனால bakthi இல்லாமல் இருக்கக்கூடிய மனிதர்கள் படாத பாடு படுறாங்க அவங்க மனதளவுல.
ம்.
வெளியில சொல்றதை பத்தி நம்ம பேச்சே இல்லை. உள் மனசுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, தனிமையில உக்காந்துருக்கிற போது தோணும் இல்ல, அது அந்த நேரத்துல நமக்கு கை கொடுக்கறது ஆண்டவன் அருள் தான்.
உண்மைதான். நீங்க சொன்ன மாதிரி ஜீவராசிகள் எல்லாமே எறும்புல இருந்து யானையிலிருந்து எல்லா ஜீவராசிகளுமே பக்தியை வெளிப்படுத்திருக்கு அப்படிங்கிறப்போ மனிதனுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அந்த bakthi அப்படிங்கிறது நிச்சயமா தேவைப்படக்கூடிய ஒன்றா இருக்கு.
ம்.
நீங்க நிறைய கோவில்கள்ல ஆன்மீக சொற்பொழிவுகள், தொடர் சொற்பொழிவுகள்லாம் பண்ணியிருக்கீங்க. எங்க தேவக்கோட்டை கந்தசஷ்டி விழால இருந்து அங்க இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாத்துலேயும் நான் சின்ன குழந்தையா இருக்கும் போதுலேருந்து உங்களுடைய சொற்பொழிவுகளை கேட்டு வளர்ந்துருக்கேன். அதுல கந்தசஷ்டி அப்படின்னு வரும்போது முருகப்பெருமானை பற்றி தொடர் சொற்பொழிவு நிகழ்த்துறது அப்படிங்கிறது நிச்சயமா அது உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம்.
ம்.
அதை கேட்கக்கூடிய பாக்கியமும் எங்க எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு, உங்களை மாதிரி தமிழ் அறிஞர்கள் பேசி கேட்கக்கூடிய அந்த ஒரு தன்மை அப்படிங்கிறது. இப்போ சமூக வலைதளங்களை இன்னைக்கு திறந்தா முன்னாடிலாம் இளைஞர்கள் சாமியே கும்பிட மாட்டேங்கிறாங்க, சரியா, பசங்களுக்கு பக்தியே இல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு.
ம்.
ஆனால் அதை வந்து பொய்யாக்குற மாதிரி இப்போ இளைஞர்கள் சமூக வலைதளங்களை திறந்தா முருகன் நிறைஞ்சிருக்காரு. இப்போ நான் தலை ஃபேன், நான் தளபதி ஃபேன் சொல்லிட்டு இருந்தாங்க முன்னாடி. இப்போ நான் முருகன் ஃபேன் எல்லாரும் சொல்ற அளவுக்கு முருகப்பெருமானுக்கு பக்தர்கள்ங்கிறத தாண்டி ரசிகர்கள்.
<laughs>
ஒரு கடவுளா அவரை பார்க்கறத விட ஒரு நண்பனா, ஒரு சகோதரனா, வீட்லேயே ஒருத்தவங்களா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
ஒரு கடவுள்கிட்ட தன்னை முழுமையா ஒப்படைக்கிறது இருக்குல்ல, அது மற்ற கடவுள்களை விட முருகப்பெருமான்கிட்ட முழுசா பல இளைஞர்கள் ஒப்படைச்சிட்டாங்க தன்னையே தான் சொல்லணும்.
ம்.
அந்த அளவுக்கு முருகப்பெருமான்கிட்ட அவ்வளவு ஈஸியா நம்மளால கனெக்ட் ஆக முடியுது. அப்படி முருகன் அப்படிங்கிறவருக்கு இருக்கக்கூடிய மேஜிக் என்ன அப்படிங்கிறத நீங்க சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை.
<laughs> அ முருகன் எப்பவுமே நமக்கு ஸ்பெஷல். அதுவும் கந்த கடவுள் நம் தமிழர்களுக்கான சொந்த கடவுள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றின்னு நம்ம சிவபெருமான வழிபடுறோம் இல்லையா?
கண்டிப்பா.
அப்படின்னா எல்லா நாட்டவர்க்கும் அவர் இறைவன்.
ம்.
பிரபஞ்ச சக்தின்னு சிவபெருமான நம்ம இந்து மதத்துல ஆன்மீக மரபுல சொல்றது உண்டு. அப்படி எங்க பார்த்தாலும் வியாபிச்சு விரிஞ்சு இருக்கக்கூடிய அந்த சக்தியை ஒரு சின்ன கேப்சூலா அப்படி ஒரு பேக்கேஜா நம்ம கேட்கிற போது அப்படி எடுத்து இது பண்றது. உங்களுக்கு பேங்க்ல கோடிக்கணக்குல பணம் இருக்கலாம், ஆனா இன்னைக்கு இவ்வளவுதான் எடுக்கலாங்கிற ஒரு இது இருக்கும் இல்லையா?
ம்.
அதுக்கான ஒரு வழிமுறைன்னு இருக்குல்ல. அந்த சிவபெருமானுடைய ஒட்டுமொத்த பெரிய வியாபிச்சிருக்கிற சக்தியினுடைய ஒரு மினியேச்சர் ரெப்ரசன்டேட்டிவ்னு முருகப்பெருமானை நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்காக நான் அதை எளிமைப்படுத்தி சொல்றேன்.
ம். ம்.
முருகன் எப்பவுமே வேகம், ஆற்றல், கூட்டம்னா ஓடி வர்றவர்.
ம்.
அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேல் என வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைக்கின் இரு காலும் தோன்றும், முருகா என்று ஓதுவார் முன்.
ஆஹா.
ஒரு முறை முருகான்னு சொன்னா அந்த எனர்ஜியும் அந்த ஆற்றலும் சொல்லி பார்த்தவங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ முருகன் வந்து ஆற்றலின் வடிவம்.
ம்.
விநாயக பெருமான் ஒரு ஆனந்தம்.
ம்.
அவரை பார்க்கிற போதே அந்த உருவம் பார்க்கிற போதே எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியா இருக்குது இல்ல, ஒரு சின்ன குழந்தைய பார்க்குற மாதிரி.
கண்டிப்பா.
முருகப்பெருமான் வந்து எனர்ஜி.
ம்.
இளைஞர்களுக்கு அந்த ஆற்றல்ங்கிறது ரொம்ப வேணும்.
ம்.
ஒருவேளை இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு அந்த விழிப்புணர்வு வந்து முருகன்கிட்ட அதிகமாக அவங்களுடைய கவனத்தை செலுத்தி முருகான்னு சொல்லி அந்த விரதங்கள் இருக்கிறது, அந்த கோயில்களுக்கு போறது, இதனால வர்ற பலன்கள் அவங்கள உணர தொடங்கி இருக்காங்கன்ற போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அஹ் முருகன் வந்து நீங்க சொன்ன மாதிரி உம் நமக்கு என்ன வடிவமா வேணுமோ அப்படி வருவார்.
ஓ.
அஹ் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ஓ.
உங்களுக்கு குழந்தையா வேணும்னா குழந்தையா வருவாரு, அப்பாவா வேணுமா அப்பாவா வருவாரு, ஆசானாக குருவாக வரணுமா குருவாக வருவாரு, நண்பனா வரணுமா முருகா என்னடா முருகா இப்படி பண்ணுது அப்படின்னு நம்ம உரிமையா பேசலாம்.
ம்.
ஸோ முருகன் வந்து ஒரு ரொம்ப ஃப்ரெண்ட்லி கடவுள். எனக்கும் இப்ப இருக்கிற நிறைய இளைஞர்களுக்குங்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு.
உண்மை. ரொம்ப ஒரு நண்பனை வந்து எப்படி எல்லா விதமான மச்சான்னு கூப்பிடலாம், மாமான்னு கூப்பிடலாம், பல விதமான உறவு முறைகளை வச்சு அழைக்கிறாங்களோ அதுமாதிரி முருகப்பெருமான் எந்த வடிவத்துல எந்த உறவு முறை வேணாலும் வச்சு முருகப்பெருமானை நம்ம வந்து நமக்கு பொருத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க.
கூப்பிடலாம்.
இப்போ முருகப்பெருமானை பற்றி பேசும்போது முருகப்பெருமானுடைய பாடல்கள் எத்தனையோ பாடல்கள் நம்ம கேட்குறோம். ஆனால் ஒரு அதிகாலை நேரத்தில் பஸ்ஸில் போகும்போது டி எம் சௌந்தரராஜன் ஐயா அவர்களுடைய அந்த குரல்ல ஒரு அழகென்ற சொல்லுக்கு முருகா பாட்டை கேட்கும் போதோ, மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவின் பாட்டை கேட்கும் போதோ, இந்த வைப்புன்னு ஒரு வார்த்தை இன்னைக்கு ரொம்ப பிரபலமாகுது.
ம். ம். ஆஹா. ம். ம், ம். <laughs>
அந்த ஒரு வைப் வந்து நமக்கு தானா வர ஆரம்பிச்சிருது, ஒரு பாசிட்டிவிட்டி. இப்படி முருகப்பெருமானுடைய பாடல்களை கேட்கும் போது மட்டும் ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு வந்துருது.
ம்.
அதுக்கு என்ன காரணம்?
இல்ல, எந்த தெய்வத்த பத்தி பாடுனாலும் அது பாசிட்டிவ் தான்.
ம்
அ அதுக்காக ஆஞ்சநேயர் வந்து ஆற்றல்ல குறைஞ்சல்னு சொல்றதுக்கு இல்ல. முருகன் வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி க்ளோஸ் டூ ஹார்ட்.
ம் கண்டிப்பா.
அ அதுவும் நீங்க சொன்ன மாரி அதிகாலை இந்த வார்த்தை ஒரு இளைஞர் வாயிலேருந்து கேட்கிறதே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
<laughs>
தயவுசெய்து இளைஞர்களுக்கு நான் வைக்கிற ஒரு வேண்டுகோள், இந்த அதிகாலைய முதல்ல பாருங்க. அ பல பேர் வந்து நான் நடுநிசியில தான் தூங்குவேன், மத்தியானம் தான் எந்திரிப்பேன்னு சொல்றத ஒரு ஃபேஷனா நினைச்சிட்டு இருக்காங்க. அது ஆரோக்கியத்துக்கும் நல்லதில்ல, மனநலத்துக்கும் நல்லது கிடையாது. அதிகாலை பொழுதுங்கிறதனுடைய அந்த ஃப்ரெஷ்னஸ அனுபவிச்சுட்டீங்கன்னா, மத்த எதுவுமே பெருசா தெரியாது. காலையில எந்திரிக்கணுங்கிற அந்த இன்டென்ஷனோட நீங்க வேலையே இல்ல அப்படிங்கிற போது உடம்பு வந்து சோர்ந்து போயிடும்.
ம்
காலையில எந்திரிக்கணும், இத செய்யணுங்கிற ஒரு கமிட்மெண்ட் வச்சா தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அந்த மாதிரி அதிகாலை நேரம், அதுல முருகனுடைய இந்த பாடல்கள், டி எம் சௌந்தரராஜன் ஐயா, சுசீலாம்மா, அ சீர்காழி ஐயா, இவங்களுடைய பாடல்கள், அவங்க எல்லாரும் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு தெய்வீக பிறவிகள் மாதிரி.
கண்டிப்பா. ம் ம் சீர்காழி கோவிந்தராஜ். கண்டிப்பா.
நான் அவங்க வாழ்நாள்ல திரைப்பாடல்கள் எவ்வளவோ பாடியிருந்தாலும் அவங்கள இன்னும் அடுத்த ஒரு நூறு வருடங்களுக்கு மேல கொண்டு செலுத்துறது இந்த bakthi பாடல்கள் தான்.
ம்
இன்னைக்கும் கூட அந்த செந்தூர் செல்லும் தென்றல் காற்றே முருகனை காண்பாயா, அந்த பாடல் என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
ஆ
அந்த காற்றுக்கிட்ட தூது சொல்லி டிஎம்எஸ் ஐயா பாடுற பாடல் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம் ம்
காலை வேளையில கேட்டு பாருங்க, கேட்டீங்கன்னாலே அதனுடைய வைப்ரேஷன் தனி. அஹ் அதுக்கு முன்னாலேயும் இன்னும் நிறைய பெரியவங்க பாராயணங்கள்லாம் எழுதியிருக்காங்க.
ம்
அதனுடைய தொடக்கமா முதல் படியா இந்த பாடல்களை எல்லாம் நம்ம கேட்க பழகணுங்கிறது என்னோட வேண்டுகோள்.
முருகப்பெருமானுடைய பாடல்களை பற்றி பேசும்போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இந்துக்களுடைய இல்லங்கள்லையும் ஒலிக்கக்கூடிய ஒரு பாடல் அப்படின்னா கந்தசஷ்டி கவசம், பாலதேவராயன் சுவாமிகள் அருளியது. அந்த கந்தசஷ்டி கவசத்தை முழுமையா மனப்பாடம் பண்ணாதவங்களுக்கு கூட அந்த காக்க காக்க கனகவேல் காக்க அப்படிங்கிற வரிகள் வந்து மனப்பாடம்.
ம்.
அதை சொன்னா தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இப்போ நிறைய முருக பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி எனக்கும் இருக்கு, இந்த கந்தசஷ்டி கவசத்தை எப்படி முறைப்படி சொல்லணும்னு ஒரு கேள்வி. ஏன்னா பல பேர் சொல்லி நாங்க கேட்கறோம். சில பேர் சொல்றாங்க பதினாறு தடவை கந்தசஷ்டி கவசத்தை தொடர்ச்சியா சொல்லுகிற போது முருகன் ஏதாவது ஒரு வடிவத்துல வந்து நமக்கு அருள் புரிவார் அப்படிங்கிறாங்க.
ம்.
இன்னொன்னு பாலதேவராயன் சுவாமிகளே ஒரு வரிகள்ல அதுல சொல்லியிருக்காங்க, ஒரு நாள் முப்பத்தாறு கொண்டு அப்படின்னு.
ம்.
அதை வச்சு நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முப்பத்தாறு முறை கந்தசஷ்டி கவசத்தை தொடர்ச்சியா சொல்லுகிற போது ஒரு பெருநிதிக்கு இறைவனாக ஒரு மனிதனால ஆக முடியும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்க முடியுது.
ம்.
இப்போ எங்களுக்கு இருக்கிற ஒரு சந்தேகம் என்னன்னா, பதினாறு முறை சொல்றதா முப்பத்தாறு முறை சொல்றதா, எப்படி சொல்லணும், எப்படி இந்த கந்தசஷ்டி கவசத்தை முறைப்படி சொன்னால் முருகப்பெருமானுடைய அருள் வந்து நமக்கு பரிபூரணமா கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களை மாதிரி ஒரு அனுபவம் பெற்ற ஒருத்தவங்க சொன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு.
<laughs> பதினாறு முறையா முப்பத்தி ஆறு முறையாங்கிறதுக்கு முன்னாடி நான் வைக்கிற வேண்டுகோள், தயவு செஞ்சு சொல்லணும்.
ம். <laughs>
அதை முதல்ல முடிவு பண்ணணும், சொல்லணும், பாராயணம் பண்ணணும், பக்தியோட நம்பிக்கையோட பாராயணம் பண்ணணும்.
கண்டிப்பா. ம். ம்.
சும்மா முப்பத்தாறு தடவை கவுண்ட் போட்டுட்டு சொல்றதுங்கிறது அர்த்தம் இல்லாத ஒண்ணு என்னை பொறுத்த வரைக்கும்.
ம்.
ஒரு முறை சொன்னாலும் போதும்.
ம்.
அருணகிரிநாத பெருமான் சொல்லுவாரு, சரண கமலாலயத்தை தவ முறையில் அரை நிமிட நேரத்தில் தியானித்தாலே போதும்னு சொல்லுவார்.
ஓஹோ.
நீங்க முருகா அப்படின்னு மனசார அந்த ஒரு ரெண்டு நொடி மூணு நொடி கூப்பிட்டால் கூட முருகனுக்கு சந்தோஷம்தான்.
ம். ம்.
முதல்ல சொன்ன மாதிரி இளைஞர்களுக்கு வேண்டிய அந்த எனர்ஜி, இப்போ தினம் நல்ல சத்தான உணவா சாப்பிட்டா தான் உடம்ப பராமரிக்கலாம். நான் பத்து நாளைக்கு ஒரு தடவை சாப்பிட்றேன், மாதத்துல ஒரு நாள் மட்டும் நல்ல உணவு சாப்பிட்றேன், இருபத்தொன்பது நாளும் நான் ஆகாததா சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு பேரு ஆரோக்கியமா இருக்க முடியாது.
ம். ம்.
அப்போ தினம் தினம் பாராயணம்ங்கிறது முதல் விஷயம்.
ம்.
முதல் படி, முதல்ல தினம் ஒரு தடவையாவது நம்ம பாராயணம் பண்ணணும்.
ம்.
இது முதல் படி. ஒவ்வொரு படியா போகலாம், ஒன்றும் தப்பே கிடையாது.
ம்.
இப்போ ஒரு உடலுக்கு ஒரு உபாதை வந்துருச்சு, தினம் நம்ம ஆரோக்கியத்தை பராமரிச்சா கூட ஏதோ ஒரு நோய் வந்துருச்சுன்னா அப்ப என்ன செய்வோம்னா அதுக்கான பத்தியங்களை எடுப்போம். மருந்து வந்து சில சமயம் வைத்தியர்கள் இந்த மருந்தை ஒரு நாளைக்கு ரெண்டு முறை சாப்பிடுங்க, இந்த மருந்தை ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சாப்பிடுங்கலாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா?
ஆமா.
அப்பன்னா என்னன்னா நோயினுடைய வீரியம் உள்ள அதிகமா இருக்குன்னு அர்த்தம். நீங்க தினம் பாராயணம் பண்ணுங்க. ஏதோ ஒரு சிக்கல், சோதனை, மனசுக்கு ஒரு சோர்வு வருது அப்படிங்கிற பட்சத்துல பதினாறு முறையோ முப்பத்தாறு முறையோ அதை ஒரு வேண்டுதலா ஒரு சங்கல்பமா வச்சு பண்ணுங்க.
கண்டிப்பா.
டெய்லி முப்பத்தாறு முறைங்கிறது வந்து நிச்சயமா சாத்தியமே கிடையாது.
உண்மை.
இறை நம்பிக்கை வேணும், நம்ம முயற்சியும் வேணும்.
ம். ம்.
நான் சாமியை மட்டுமே கும்பிட்டுக்கிட்டே உக்காந்த இடத்துலயே இருப்பேன் அப்படின்னு சொன்னா ஒரு காரியமும் நடக்காது.
நிச்சயம்.
அந்த நம்பிக்கையோட அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கணும். ஆக தினம் ஒரு முறை அப்படிங்கிறது ஒண்ணு.
ம்.
ஒரு தை மா ஒரு கிருத்திகையிலையோ ஒரு சஷ்டிலையோ ஒரு முக்கியமான நாள்கள்ல, ஒரு நல்ல நாள்ல, இப்ப தைப்பூசம் வந்தது, இப்ப அடுத்து பங்குனி உத்திரம் வரப்போகுது, அது மாதிரியான திருநாள்ல விரத நாட்கள்ல பதினாறு முறை முப்பத்தாறு முறைன்றதை நம்ம வழக்கமா வச்சுக்கலாம்.
ம்.
அந்த பாராயணத்தை முடிச்சுட்டு சாமிக்கு பூஜை வழிபாடெல்லாம் முடிச்சுட்டு பிறகு பிரசாதத்தை எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நமக்கு ஒரு உறுதிப்பாட்டை கொடுக்கும். அதனால தினம் பாராயணம்ங்கிறத முதல் ஸ்டெப்பா கொண்டு வாங்க. தேவைக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒரு பதட்டமான ஒரு சூழல் இருக்கு அப்படின்னா, முருகா நான் உன்னையிட்ட அதை ஒப்படைச்சிடுறேன், நீ பார்த்து எனக்கு அதை சரி பண்ணி கொடு அப்படின்னு நீங்க எத்தனை முறை வேணுமோ பாராயணம் பண்ணுங்க.
ம். கண்டிப்பா.
எண்ணிக்கை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் பட்சம்.
பதினாறு தடவை சொல்லணுமா முப்பத்தாறு தடவை சொல்லணுமாங்கிறத தாண்டி முதல்ல சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு தேவையான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க இளைஞர்கள் எல்லாருக்கும். நிச்சயமா இதுக்கப்புறம் அது தொடர்ச்சியாக நம்ம திருவருள் டிவி நேயர்கள் பார்க்கக்கூடிய இளைஞர்களும் திருவருள் டிவி பார்க்கக்கூடிய இளைஞர்களும் நிச்சயமாக அதை ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம கந்தசஷ்டி கவசத்தை பற்றி பேசும்போது முருகப்பெருமானுடைய புகழ் பாடக்கூடிய இன்னொரு ஒரு நூல், ஏன்னா நீங்கள் அருணகிரிநாதரை பற்றி சொன்னதுனால திருப்புகழ்.
திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்பாங்க. ஆனா பல பேருக்கு திருப்புகழை பாடி வாழ்க்கையே மணந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு பல கோடி உதாரணங்கள் வந்து நம்ம பார்க்க முடியுது. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல நிறைய பேர் உங்களுக்கு ஒரு வீடு, சொந்த வீடு அமையணுமா, இந்த திருப்புகழ் சொல்லுங்க.
ம்.
நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்கணுமா, இந்த திருப்புகழ் சொல்லுங்க அப்படின்னு திருப்புகழ் ஒவ்வொன்றுக்குமே எப்படி மருந்தா இருக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு அப்படின்னு சொல்றதை நாங்க கேட்கறோம் தொடர்ந்து. இதுல என்னுடைய தமிழ் பேராசிரியர் எனக்கு சொல்லக்கூடிய விஷயம், தமிழ் உச்சரிப்பு நல்லா வரணும்னா திருப்புகழ்ல ஒரு பாட்டை எடுத்து சொல்லி பாருன்னு சொல்லி சொல்லுவாங்க.
படிக்கணும்.
இந்த முத்தை தெரு பத்தி திருநகை அத்திக்கரை சத்தி சரவணன் சொல்லும் போது நல்லா நமக்கு ஒரு பயிற்சியா இருக்கும் பேசும்போது அப்படின்னு மேடையில பேசுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வச்சு நானும் பயிற்சி பண்ணியிருக்கேன்.
ம்.
ஆனா நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு கேள்வி ஒன்று இருக்கு, திருப்புகழ் படிக்கணுங்கிற ஆசை இருக்கு, அதை மனப்பாடம் பண்ணி சொல்லி முருகப்பெருமானுடைய அருளை பெறணும், பலன் பெறணுங்கிற விருப்பம் இருக்கு. ஆனா மனப்பாடம் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு உண்மையாவே.
<laughs> ம்.
அந்த வார்த்தைகளை எப்படி, ஏதாவது ஒரு ட்ரிக்ஸ் இருக்கா, எந்த ஒரு டெக்னிக்கை பயன்படுத்தி திருப்புகழை நம்ம எளிமையா மனப்பாடம் பண்ணலாம், பண்ணி பாராயணம் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்க ஒரு நல்ல ஒரு டிப்ஸை கொடுத்தீங்கன்னா ரொம்ப எல்லாருக்குமே இது பயனுள்ளதா இருக்கும்.
திருப்புகழ் ரொம்ப ஆற்றல் வாய்ந்த நூல்.
ம்.
அருணகிரிநாத பெருமானுக்கு முருகப்பெருமான் தானாகவே வந்து அருள் செய்து கிளிகோபுரத்தில் அந்த அடியிலே அவர் தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்க போற நேரத்துல அவரை ஆட்கொண்டு நாவுல வேலால எழுதி அதுக்கப்புறமா அதை பாடுவதற்கான அருளை கொடுத்தது.
ம்.
முத்து என்ற வார்த்தையில தொடங்கியது அப்படிங்கிறதுனால முத்துக்கு ஒரு சிறப்பு என்னன்னா, மற்ற இந்த ஒன்பது நவரத்னங்கள் சொல்றோம் இல்லையா, அதுல முத்தும் இருக்கு.
அடி எடுத்து கொடுத்து. ம்.
மற்ற கற்கள்லாம் நம்ம வந்து பட்டை தீட்டணும், வைரம் மற்றதெல்லாம். ஆனால் முத்து வந்து இயற்கையிலேயே ஒளி பொருந்தியது.
ம்.
சுத்தமான ஒரிஜினல் முத்து நான் சொல்றது.
ம்.
நீங்க க சிப்பிக்குள்ளேருந்து எடுக்கும் போதே அது அதனுடைய அந்த ஒளியோட வரும்.
ம்.
அப்ப முருகனும் அப்படித்தான். வேற யாரும் அவனை பட்டை தீட்டணும், அவன் இயற்கையிலேயே அப்படி ஒளியா வந்தது.
ஆஹா.
அதனால தான் திருப்புகழை முத்துங்கிற சொல்லோட அஹ், முருகப்பெருமான் எடுத்து கொடுத்தாரு.
ஓ.
திருப்புகழ் இயல்பிலேயே அந்த வீரியத்தையும் அந்த ஒளியையும் உள்ளடக்கிய இது எல்லாமே.
ம்.
அருணகிரிநாத பெருமானுடைய அந்த நாவிலிருந்து வந்த அந்த ஒரு ஒரு பதமும் முருகன் தான் அது.
ம்.
முதல் விஷயம், அதுல ட்ரிக்குங்கிற வார்த்தைக்கு இடம் இல்லை.
ஓ.
நம்பிக்கையோட படிங்க முதல்ல. அடுத்தது பதம் பிரிச்சு படிங்க.
ம். ம்.
ஒரு ஒரு இப்ப வந்து நிறைய ப பதிப்பகத்தார்கள் வந்து அதை பதிப்பிச்சிருக்காங்க.
ம்.
பொருள் புரிஞ்சு ஒரு பாடலை நீங்க நாலாயிரம் பாட்டு திருப்புகழையும் மனப்பாடம் பண்ணினேன், நான் மடமட மட மடமடன்னு சொன்னேன் அப்படிங்கிறது பெருசு கிடையாது.
ம். ம்.
நாலு பாடல்கள் அதுல நீங்க மனப்பாடம் பண்ணினாலும் அர்த்தம் புரிஞ்சு அந்த பதம் தெரிஞ்சு உச்சரிப்பு மாறாம, நம்ம தமிழ்ல இருக்கக்கூடிய பெரிய சிறப்பு இல் மெல்லினம், இடையினம், வல்லினம்.
ம். ம். சொல்லுங்க.
இந்த மெல்லினத்துக்குள்ள இருக்கக்கூடிய மூ, இடையினத்துல இருக்கக்கூடிய ரு, வல்லினத்துல இருக்கக்கூடிய கு, இந்த மூன்றும் இணைந்ததுதான் முருகு.
ம். ம். முரு.
இப்போ மூன்று அந்த தமிழினத்தின தமிழினுடைய மூன்று இன சொற்களுக்கும் எழுத்துக்களுக்கும் பிரதிநிதியாக அதிதேவதையாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான்கிறதுனால ஒவ்வொரு சொல்லும் தெளிவாக உச்சரிக்கப்பட வேண்டும். பெரியவங்க சொன்னதை நம்ம கேட்கலாம்.
ம்.
குறிப்பா வாரியார் சுவாமிகளுடைய அந்த சொற்பொழிவுகள் அது புத்தக வடிவத்திலையும் இருக்கு, ஒளி வடிவத்திலையும் இருக்கு.
ம்.
அதை கேட்டால் நமக்கு புரியும்.
ம்.
அர்த்தம் புரிஞ்சுட்டு பிறகு அதை படிக்க தொடங்குங்க. அர்த்தம் புரிஞ்சு சொன்னீங்கன்னா எந்த பாடலும் நமக்கு ஓடி வரும். இருவினையும், இருன்னா நல்வினை தீவினை, இருவினையும் மலமுமர ப அப்படின்னு சொன்னா ஆணவம் கன்மம் மாயை, இந்த மாயைகளை எல்லாம் அகற்றி இரண்டு வினைகளையும் நீக்கி, நம்ம வந்து தீவினைகளை செய்யாம இருந்தால் மட்டும் அடுத்த பிறவிங்கிறது இல்லாம போகாது, நல்வினையும் அதோட டேலி ஆகணும்.
தீவினை. ம். ம்.
ரெண்டு வினைகளும் இல்லாமல் ஒரு ஆத்மா எப்போ அந்த இந்த சரிசமமான ஒரு நிலைக்கு வருதோ அப்பத்தான் அந்த ஆத்மா முக்தி பேருக்கு போகும். அப்போ ரெண்டு வினையும் நமக்கு வந்து சரிசமமா இல்லாமல் போய் ஒரு ஆத்மா வந்து பரிசுத்தமான ஒரு அந்த நிலைமைக்கு வந்தால்தான் முருகனுடைய அந்த காலடியில சேர்ந்து முக்தி பேருங்கிற இடத்துக்கு வரும்.
ம்.
அப்போ இருவினையும் மலமுமர இரவியோடு பிறவியற இருகும் வரை பரமசுகம் அதனை அருள் பெருமாளே என்றால் ரெண்டு வினையும் களைந்து என்னுடைய ஆணவம் கன்மம் மாயை இவற்றையெல்லாம் களைந்து என்னை உன்னோடு இறுக அணைத்து என்னை உன்னில் கலக்க வைத்து எனக்கு உன்னுடைய முக்தி பேற்றை அருவாள் அருள்வாயாக என்பதுதான் இந்த இரண்டு வரிகளுக்கான பொருள், மொத்த பொருள். அப்ப அதை பதம் பிரிச்சு நீ இருவினையும் மலமும் மரன்னா அது என்ன இருவினை, அது என்ன மலமும் மரன்னு பொருள் புரியலைன்னா அதுக்கான அர்த்தம் பயன் இல்லாம போயிடும். அப்ப அந்த முதல்ல மொத்த பாடல் என்ன சொல்ல வருது, முதல் விஷயம்.
ம்.
நம்ம தமிழை ஆரம்பத்துல படிச்சிருப்போம், இப்ப பல பேர் படிக்க மாட்டேங்கிறோம்.
ம்.
தமிழ் சப்ஜெக்ட் படிக்கிற போது ஒரு செய்யுள் கொடுக்குறாங்கன்னா அதுக்கான பொருளுரை, பதவுரை, நயவுரைன்னு மூணு இருக்கும்.
ம். ஆமாமா. ம்.
ஒட்டுமொத்த பாடல் என்ன சொல்ல வருது, என்ன மோட்டோ அப்படிங்கிறது ஒண்ணு.
ம். ம். ம்.
பதவுரைனா ஒவ்வொரு வார்த்தைக்குமான அர்த்தம்.
அருஞ்சொற் பொருள்னு.
ஆஹ் கரெக்ட். அடுத்தது நய உரை, அதுல ஒரு அழகு இருக்கும்ல, அந்த அருளாளர்களுடைய இதுல ஒரு ஒப்புமை இருக்கும், ஒரு புராண செய்தி இருக்கும், ஏதோ ஒண்ணு உள்ளுக்குள்ள ஒரு இது இருக்கும் இல்லையா?
ஆமாமா. ம். ஆமா.
அப்ப முதல்ல என்ன சொல்ல வர்றாங்கன்றது புரியணும், வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் புரியணும், பிறகு உள்ளர்த்தம் என்னங்கிறது புரியணும். இப்படி மூன்று விதமாக நீங்க அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழும் அப்படித்தான், ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையும் அப்படித்தான். அருளாளர்கள் திருநாவிலிருந்து வந்த ஒரு ஒரு பாடலும் சாதாரண பாடல் அல்ல.
திவ்ய பிரபந்தங்கள், திருமுறைகள் எல்லாத்துக்குள்ளேயும் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் மேலோட்ட அர்த்தம்னு ஒண்ணு இருக்கும், உள்ளர்த்தம்னு ஒண்ணு இருக்கும். ரெண்டையும் புரிஞ்சுட்டு ஒரு பாடலை படிச்சோம்னா நிச்சயம் மனசுல நிற்கும்.
நிச்சயமா இதை கேட்டதுக்கப்புறம் நிறையா பேருக்கு திருப்புகழிலேருந்து மனப்பாடம் பண்ணக்கூடிய ஒரு ஆர்வம் வந்துடும். நிச்சயமா பொருள் புரிந்து கொண்டு பதம் பிரித்து படித்தா எல்லாராலையுமே திருப்புகழ் வந்து மனப்பாடம் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு டிப்ஸை வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைவா ஒரே ஒரு கேள்வி. இப்போ இளைஞர்கள் நிறையா பேருக்கு உடல் பலம் அப்படிங்கிறதுல பிரச்சனை கிடையாது, ஜிம்முக்கு போகிறாங்க வர்றாங்க. ஆனால் மனபலம் அப்படிங்கிறது நிறையா பேருக்கு இல்லை. ஏன்னா ஒரு பத்து வயசு பையன் கூட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் டிப்ரெஷன் அப்படின்னு வச்சிடறான். சின்ன விஷயத்தை கூட ஒரு தோல்வியை கூட தாங்கிக்க முடியல. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு முருகப்பெருமானுடைய ஏதாவது ஒரு திருப்புகழாக இருக்கலாம், ஒரு வரியாக கூட அது இருக்கலாம், ஏதாவது ஒரு மந்திரம், ஸ்லோகம், அது ஏதாவது நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அது ரொம்ப இளைஞர்களுக்கு, ரொம்ப படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயன்படும்.
உடல் வலிமை அப்படின்னு சொன்னீங்க. மன வலிமை இருந்தா தான் உடல் வலிமையை நம்ம எப்பவும் நிரந்தரமாக்கிக்க முடியும்.
நிச்சயமா.
நல்லா சும்மா ஜிம்ல போய் அப்படியே மே மிஷின் மாதிரி ஒர்க் அவுட் பண்றதுல வந்து உடம்பு நல்லா ஆகாது. மனசுல முதல்ல தைரியத்தை வளர்த்துக்கங்க. எது வந்தாலும் சந்திக்கலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை முருகனை நினைச்சு மனசுக்குள்ள எடுத்துக்கங்க. வேல், இந்த வேல் இருக்கே அது வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு ஆயுதம் நமக்கு. ஆயுதம்னா அடுத்தவங்களை கொல்றதுக்கு பேர் ஆயுதம் இல்லை, நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கும் பேர் ஆயுதம் தான். இந்த வேலை கையில கையிலன்னா மனசுல எடுத்துக்கலாம். இந்த வேலினுடைய வடிவமே நமக்கு வந்து ஒரு பெரிய உறுதிப்பாட்டை தரக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு மனிதனும் வெற்றி பெறுவதற்கு அவனுடைய துறையில அல்லது உலகத்தை பற்றி ஆழமான விசாலமான அறிவு இருக்கணும். அது தேவைப்படுற நேரத்துல கூர்மையா அந்த டக்குன்னு அந்த ஸ்பான்டேனியஸ்ன்னு சொல்றாங்கல்ல, அப்ப பயன்படணும். அந்த வடிவம் தான் வேல். நல்ல வேலை மனசுக்குள்ள தியானம் பண்ணிக்கங்க, முதல் விஷயம். ஆஹ் நிறைய பாராயண நூல்கள் இருக்கு. கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், குமாரஸ்தவம், வேல்மாறல், நிறைய நிறைய முருகனை பற்றிய நூல்கள் இருக்கு, பாராயண நூல்கள் இருக்கு. கந்தபுராணத்திலிருந்து திருமுருகாற்றுப்படை, கந்தர் கலிவெண்பா, வரிசையா நம்ம அதை வந்து ஒரு எடுத்தோம்னா முருகன் bakthi இலக்கியம்ங்கிறதே ஒரு பெரிய பொக்கிஷமாக நமக்கு இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி மனசுக்குள்ள வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, இந்த மாதிரி சுருக்கமான ஒரு சொற்றொடரை எப்பவும் நம்ம தியானிக்கிற போது உடல் மனசு ரெண்டுமே பலம் பெறும்.
நிச்சயமா இறை வழிபாடு எந்த அளவுக்கு அவசியம், முருகப்பெருமானுடைய அந்த கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், இது எல்லாத்தையும் எப்படி நம்ம சொல்லி முருகப்பெருமானுடைய அருளை பெறுவது, அதை தாண்டி இளைஞர்கள் எதை சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு நிறைவா ஒரு ஸ்லோகத்தையும் நீங்க சொல்லி ரொம்ப பயனுள்ள பல தகவல்களை வந்து எங்களுக்கு வழங்கியிருக்கீங்க. உங்களுடைய தொடர் பயணத்திலையும் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல அற்புதமான தகவல்களை திருவருள் டிவி நேயர்களுக்காக பகிர்ந்து கொண்டதற்கு மனமார்ந்த நன்றிகள்.
இன்றைக்கு சமூகத்திற்கு, இளைஞர்களுக்கு தேவையான நல்ல ஆன்மீக கருத்துக்களை சொல்வதற்கான ஒரு நல்ல நிகழ்ச்சியில என்னை அழைச்சதுக்கு உங்களுக்கும் திருவருள் டிவிக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றி.
வணக்கம்.